பிறந்தவர்கள் எல்லோருக்கும் மரணம் உண்டு. அல்லாஹ் மௌத்தையும் ஹயாத்தையும் வைத்துத்தான் மனிதன் அல்லாஹ் படைத்திருக்கிறான். மௌத்தான் ஒரு மனிதனுடைய, ஒரு முஃமினுடைய அல்லாஹ்வை சந்திக்கிற முதல் நிலை இந்த மரணம்தான். அதற்கு பின்னால் மறுமையுடைய வாழ்க்கை ஆரம்பமாகி விடுகிறது. அல்லாஹு தஆலா சொல்கின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவகும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லதி ஹலகல் மௌத், மௌத்தை உங்களுக்கு அல்லாஹ் படைத்திருக்கிறான். வல் ஹயாத், ஹயாத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். ஏன்? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் அழகிய அமல்களை செய்கிறீர்கள் என்பதை பரிசீலிப்பதற்காக. அப்ப எனவே மௌத் என்பது உறுதியானது. எல்லா மனிதர்களும் ஏற்றுக்கொண்ட, எல்லா மனிதர்களும் நம்புகிற, எல்லா மனிதர்களும் கருத்து முரண்பாடின்றி உடன்படுகிற இந்த மௌத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். முஃமினுக்கு அல்லாஹ் அவனுடைய சொர்க்கத்துக்கும் அவனுக்கும் இடையே உள்ள ஒரு பிரிகோடாக மௌத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எப்படி மௌத்தானால் ஒரு முஃமின் அவன் சொர்க்க வாழ்க்கை அவனுக்கு ஆரம்பமாகிறது. அப்ப எனவே அவனுடைய சொர்க்கத்துக்கும் அவனுக்கும் இடையில் உள்ள ஒரு பிரிகோடு தான் இந்த மௌத்தாக இருக்கிறது. அல்லாஹ் மௌத்தை சொல்லிவிட்டு ஹயாத்தை சொல்லுகிறான். அல்லது ஹலக்கல் மௌத். ஏனென்றால் மௌத்து வரை முஃமின் சோதிக்கப்படுவான். ஹயாத் அவனுக்கு கொடுக்கப்பட்டாலும், உலக வாழ்வு வழங்கப்பட்டாலும் அவன் மௌத்தாகிற பொழுதுதான் அவனுடைய உண்மையான வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அப்ப மௌத், அது பின்னால் ஹயாத். ஒரு மனிதன் மௌத்தாகிவிட்டால், ஒரு முஃமின் மௌத்தாகிவிட்டால் அவனுடைய மறுமை வாழ்க்கை ஆரம்பமாகிறது. இந்த மரணம் என்பது ஒரு மனிதனுக்கு மௌன உபதேசியாக இருக்கிறது. இந்த மௌத் பேசாது, இந்த மௌத் ஒரு மனிதனோடு உரையாடாது, உபதேசிக்காது. ஆனால் அதை பற்றி சிந்திக்கிற ஒவ்வொருவருக்கும் அது உபதேசம் செய்து கொண்டே இருக்கும். அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கஃபா பில் மௌத்தி வாஇதா. Quran, ஹதீஸ் இதெல்லாம் எங்களுக்கு தேவை. இதெல்லாம் நீ பார்க்காவிட்டாலும் நீ மௌத்தை மட்டும் சிந்தித்தால் போதும், அது உனக்கு உபதேசம் செய்து கொண்டே இருக்கும். இந்த செய்தியை இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி அல் பக்தாதி ரஹிமஹுல்லாஹ் தனது லதாயிஃபுல் மஆரிஃப் என்ற நூலிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அப்ப கஃபா பில் மௌத்தி வாயிதா, மௌத் மிகப்பெரிய upadesi, ஆனால் அது மௌனமாக உபதேசிக்கும். இங்கு வந்திருக்கிற எல்லோரும் ஒருவேளை இப்படி சிந்தித்தால், எனக்கு இன்று 11 மணிக்கு மௌத்தாக போறேன் என்று நான் சிந்தித்தால், அப்படி யாருக்கும் மௌத்து தெரியாது, மௌத் யாருக்கும் அறிவிக்கப்படவில்லை. அப்படி ஒரு கற்பனை அவன் எடுத்துக்கொண்டால், ஒரு 11 மணிக்கு மௌத்துன்னு சொல்லி தெரிஞ்ச ஒருவர் அவர் இந்த இடத்தை விட்டு அசைவாரா? தக்பீர் கட்டினால் சலாம் கொடுக்க அவர் விரும்புவாரா? சுஜூதிலிருந்து தலையை உயர்த்த விரும்புவாரா? அப்ப எனவே அடுத்த நொடி மரணம் என்று தெரிகிற ஒரு முஃமின் எப்படி வாழ்வான்?
வாழ்க்கையில் அடுத்த நொடி உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை தான் நாம் வழங்கப்பட்டிருக்கிறோம். யாராவது சொல்லலுமா அடுத்த ரமலானுக்கு நாங்கள் பள்ளியில் இருப்போம், இந்த பள்ளியில் இருப்போம்னு சொல்லலுமா? அடுத்த நாள் உயிரோடு இருப்போம்னு சொல்லுவோமா? மோமின்கள் சொல்ல மாட்டார்கள். அடுத்த மாதம், அடுத்த வருடம், ஏன் அடுத்த நொடி கூட நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதுதான் மௌத் எங்களுக்கு சொல்கிறது. மௌனமாக நான் அல்லாஹுவினால் எப்பொழுது உன்னை அடைவேன் என்று தெரியாது. நீ வாழ்கிறாய், வாழ்கிற வாழ்க்கையில் மரணம் மட்டும் நிச்சயமானது. அடுத்த நொடி அல்லாஹ் நாடுனா மௌத் வந்துடும். மௌத்தாக போரேன்னு வாழ்கிற ஒரு மனிதன் மௌத்துக்கு தயாராகுவான், மௌத்துக்கு தயாராகவே இருப்பான். சரி, எனக்கு எப்போ மௌத்து வரும் தெரியாது, ஆனால் இப்போ மௌத்து வந்தால் நான் சொர்க்கவாதியா நரகவாதியா என்று நாம் சிந்தித்தால் எங்களுடைய நிலை என்ன? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு. உங்களுக்கு கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களை கேள்வி கணக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். நான் செய்கிறதெல்லாம் சரியா? என்னுடைய அமல்கள் சொர்க்கம் போறதுக்கு இது போதுமானதா? வஸினு கப்ல அன் தூசனு. நீங்கள் உங்களது அமல்கள் நிறுக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்கள் அமல்களை நிறுத்து பாருங்கள். நான் செய்கிறது சரியா? என்னுடைய அமல்கள் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு போதுமானதா? நீங்க நிறுத்து பாருங்க. அப்ப எனவே மௌத்தை ஒரு மனிதன் நினைப்பது என்பது அந்த மனிதன் மறுமைக்கு தயாராகிறான், மறுமை நோக்கி செல்கிறான், மறுமைக்காக அவன் வாழுகிறான் என்பதனுடைய மிகப்பெரிய அடையாளம் மௌத் என்பது மௌனமாக இருந்து கொண்டு மனிதனுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த உபதேசத்தை எடுத்த மனிதன் யோசிப்பான், எனக்கு மௌத் என்பது உறுதியானது, ஆனால் என்னுடைய கையில் அதற்கு தயாராக என்ன இருக்கிறது? அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், மௌத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். அடுத்தது, அல்லாஹ் மௌத்தை மறைத்து வைத்திருக்கிறான். மௌத் ஒரு upadesi, மௌனமாக உபதேசிக்கும். அதை நினைத்தால் அவனது வாழ்க்கையில் அவன் அதற்கு தயாராகுவான். அதே நேரம் மௌத் என்பது அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், யாருக்கும் சொல்ல முடியாது. இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ் வ யஅலம் மா ஃபில் அர்ஹாம் வ மா தத்ரி நஃப்ஸும் மாதா தக்ஸிபு கதா வ மா தத்ரி நஃப்ஸும் பிஐ அர்தின் தமூத். ஐந்து விடயங்கள் அது யாருக்குமே தெரியாது, அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். இந்த கியாமத்தினால் எப்போ வரும்? இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வ யுனஸ்ஸிலுல் கைஸ், மழை அதை பொழிவிக்கிறது எப்போ வரும், அது அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். வ யஅலம் மா ஃபில் அர்ஹாம், கருவறைக்குள்ளே இருக்கின்ற ஒன்று, அது ஆணா பெண்ணா, அது எப்படி என்ன என்பதை பற்றி அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். மா வயஅலம் மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சும் மாதா தக்ஸிபு கதா. ஒரு ஆன்மா நாளை என்ன சம்பாதிக்கும் என்று அதற்கு தெரியாது. நாளை என்றால் அடுத்த நொடியிலிருந்து அதற்கு என்ன நடக்கும் என்று தெரியாது, அதை எதை சம்பாதிக்கும் என்று தெரியாது. வமா தத்ரி நஃப்சும் பிஐ அர்தின் தமூத். எந்த ஆன்மாவும் அது எந்த இடத்தில், எந்த பூமியில், எந்த நேரத்தில் அது மரணிக்கும் என்று தெரியாது. அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான் இந்த ஐந்து விடயங்களை. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு மௌத் எப்போ வரும் என்று தெரியாது.
நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மௌத்துக்கு காரணம் கிடையாது. திடீரென்று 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 நாம் யோசிப்போம். ஆனால் அல்லாஹ் அதை திடீரென்று நிகழ்த்துவதில்லை. அல்லாஹ் எழுதி வைத்தது ஃபைதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அது குறித்த நேரத்தில் வந்துடும், முற்படுத்தப்பட மாட்டாது, பிற்படுத்தப்பட மாட்டாது. குறித்த நேரத்தில் அல்லாஹ் மௌத்தை ஏற்படுத்துவான். அன்புக்குரிய சகோதரிகளே, எனவே ஒரு மனிதன் மரணத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத். இன்பங்களை, சுகண்டிகளை, சுகபோகங்களை தகர்த்து எறியக்கூடிய மரணத்தை, அந்த சிந்தனையை, மரண சிந்தனையை நீங்கள் அதிகப்படுத்துங்கள். இது ஒரு இபாதா. மௌத்தை பற்றி ஒரு மனிதன் நினைக்கிறது இபாதத். மௌத்தாக வேண்டும் என்று ஆசை வைப்பது கூடாது. லா யதமன்னயன்ன அஹதுக்கும் அல் மௌத். யாரும் மௌத்தை ஆசை வைக்க கூடாது. ஒரு கஷ்டம் வந்துட்டா அவர் மௌத்தை ஆசை வைக்க கூடாது. ஆனால் மௌத்தை நினைக்க வேண்டும். நினைத்தால் எப்ப வரும் எப்ப வரும் என்று அமல் செய்வார். இவர் ஆசை வைக்கிறது நான் செத்து போகணும், தற்கொலை, அது கூடாது. அது மூமினும் செய்வான், காஃபிரும் செய்வான். ஆனால் மூமின் அந்த முடிவுக்கு வரமாட்டான், ஈமான் கொண்டவர் அந்த நிலைக்கு வரமாட்டார். அது எல்லாருக்கும் முடியும். ஆனால் மௌத்தை நினைச்சு நினைச்சு அதுக்கு தயாராகுவது என்பது இபாதா. அக்திரு அதிகப்படுத்துன்னு சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.